இந்தியாவோட நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சிருச்சு, பிரதமராக கூட பதவி ஏத்துட்டாங்க. நம்ம எலெக்ஷன் ரிசல்ட் வரும்போதே இந்த இவிஎம் மிஷின் மேல சந்தேகத்தை வந்து எதிர்கட்சிகள் யார் தோக்குறாங்களோ அவங்க வந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சோம். ஆனா அது அப்ப நடக்கல. ஏன்னா கிட்டத்தட்ட தொங்கு பாராளுமன்றம் மாதிரி வந்ததுனால அந்த சமயம் அப்ப நடக்கல. ஆனா இப்ப அந்த விஷயம் வந்து ரெண்டு நாட்களாக மிகப்பெரிய ஒரு பூதாகரமாக மாறி இருக்கு. Electronic voting machine, E V M machine, நம்ம நம்ம சொல்லுவோம்ல ஓட்டு போடுறோம்ல அந்த மிஷின் தான். இந்த மிஷினை வந்து ஹேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொல்லி சொல்றாங்க. இதுல விஷயம் என்ன அப்படின்னா, எதிர்கட்சியினுடைய ஆஹ் தலைவராக சொல்லப்படக்கூடிய திரு RAHUL GANDHI அவர்கள் வந்து இவிஎம் மிஷினை வந்து ஒரு கருப்பு பெட்டி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட அவர் அந்த அதிருப்தியை சொல்லியிருந்தாரு. டெக்னாலஜியை மிகப்பெரிய அளவுல வளர்ச்சிக்கு கொண்டு போன ELON MUSK, டெஸ்லா மோட்டார்ஸினுடைய தலைவரும் ட்விட்டர் எக்ஸலத்தினுடைய தலைவருமாக அதனுடைய சொந்தக்காரருமான திரு ELON MUSK அவர்கள் வந்து இந்த இவிஎம் மிஷின் மீது தனக்கு உண்டான அதிருப்தியை வந்து அவர் சொல்லியிருக்காரு. சோ இது வந்து ஒரு பேசு பொருளா எடுத்துக்கிட்டு இன்னைக்கு இந்தியாவில கூட நிறைய பேர் வந்து இந்த இவிஎம் மிஷினை வந்து தடை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. இந்த இவிஎம் மிஷின்னா என்ன? Electronic voting machine. இதை கண்டுபிடித்தது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இதுக்குண்டான பேசிக் ஸ்ட்ரக்சர்ஸ் கொடுத்தது வந்து அப்துல் கலாம் அவர்களுடைய நெருங்கிய நண்பரும் நிறைய படங்கள்ல வசனங்களும் எழுதிய மகன திரு சுஜாதா அவர்கள். அந்த அவர் தான் இதுக்கு வந்து இந்தியாவுல பயன்படுத்தக்கூடிய இந்த ஓட்டிங் மிஷினுக்கு ஒரு பேசிக் ஸ்ட்ரக்சர்ஸ் கொடுத்திருக்காரு. அவர் வந்து ஒரு மிகப்பெரிய சயின்டிஸ்ட், எழுத்தாளர் மட்டும் கிடையாது அப்படிங்கிறது வந்து இது கூடுதல் தகவல். இல்ல இப்ப நம்ம இந்தியாவுல பயன்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய இந்த இவிஎம் மிஷின் வந்து ஜென்ரேஷன் த்ரீ, தேர்ட் ஜென்ரேஷன் மிஷினை பயன்படுத்துறோம். ஸோ இந்த இவிஎம் மிஷின் ஹேக் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இதுக்கு வந்து ஒரு பாசிபிலிட்டிஸ் எப்படி இருக்கு அப்படின்னா ஜீரோ அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவிஎம் மிஷினை ஹேக் செய்வது அப்படிங்கிறது வந்து முற்றிலும் நடக்காத ஒரு விஷயம். ஏன் காரணம் என்ன அப்படிங்கிறதையும் சொல்றோம். ஏப்பா கம்ப்யூட்டரை ஹேக் பண்றாங்க, கையில இருக்க மொபைலை ஹேக் பண்றாங்க, வாட்ஸ்அப்ல கூட ஹேக் பண்றாங்க, பேங்க் அக்கௌண்ட் ஹேக் பண்றாங்க, இவிஎம் மிஷின் என்னப்பா இதை ஏன் ஹேக் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி இப்ப யோசிச்சீங்க அப்படின்னா, கம்ப்யூட்டரை ஹேக் செய்யலாம், ஆனா கால்குலேட்டரை எந்த காரணத்திலையும் ஹேக் செய்ய முடியாது. ஸோ இதுதான் கால்குலேட்டருக்கு அந்த இவிஎம் மிஷினுக்கு உண்டான ஒரு பேசிக் ஸ்ட்ரக்சர். ஏன்னா அது வந்து நார்மலான ஒரு கால்குலேட்டர் தான். எந்த ஒரு நெட்வொர்க்லயாவது ஒரு மிஷின் கனெக்ட் ஆயிருந்தாலோ, இல்ல ஒரு ப்ளூடூத்தோ இல்ல ஒரு வைஃபையோ, இதுல எதுலையாவது ஒரு மிஷின் கனெக்ட் ஆயிருக்கு அப்படின்னா yes, there is a possibility for hacking. But ஆனா இப்போ இந்த மிஷின் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஜஸ்ட் ஒரு கால்குலேட்டர். நீங்க ஓட்டு போடுறீங்க, அவங்க ஓட்டு போடுறாங்க, ரெண்டு பேர்த்தையும் கால்குலேட் சொல்லி கொடுத்தீங்கன்னா யார் எவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படிங்கறத மட்டும்தான் பேசிக்கா காட்டுமே ஒழிய அதை தாண்டி அடுத்த ஸ்டெப்லாம் போகாது. ஒருவேளை அந்த மிஷின்ல நீங்க ஏதாவது ஒரு சேஞ்சஸ் பண்ணணும், உள்ளேயே ஏதாவது ஒரு சின்ன கோக்குமாக்கு வேலை பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த மிஷின் அந்த இடத்தில் கரெக்ட் ஆகிறது. ஸோ அப்படிதான் அந்த சிஸ்டம் அந்த மிஷின்ல செட் பண்ணிருக்காங்க. அந்த ஓட் கவுண்டிங் வந்து கரெக்ட் ஆயிடும். ஸோ உங்களால அந்த ஓட் கவுண்டிங்கை கூட பார்க்க முடியாது. ஸோ அதுக்கு ஆட்டோமேட்டிக்கா நிறைய பிரச்சனைகள் வரும், உங்களுக்கே நன்றாக தெரிந்திருக்கும். ஸோ இந்த மிஷினை ஹேக் செய்வது வந்து எந்த அளவுக்கு பாசிபிலிட்டிஸ் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு ஒரு ஓரளவுக்கு கொஞ்சம் புரிஞ்சிருக்கும். ஸோ இது ஓட்டிங் மிஷினை மட்டும் பேஸ் பண்ணி இல்லாம இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த ஓட்டிங் மிஷின் கூட விவி பேட் அப்படின்னு சொல்லி இன்னொரு மிஷின் கூட பக்கத்திலே இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா நீங்க இந்த ஓட் போட்டதுக்கு அப்புறம் பக்கத்திலே ஸ்லிப் ஒன்று கீழே போடும். அந்த ஸ்லிப்ல நீங்க எதுக்கு வாக்கு செலுத்துறீங்க, எந்த கட்சிக்கு வாக்கு செலுத்துறீங்க அப்படிங்கிற ஸ்லிப்பை நீங்க பார்த்துட்டு கூட வெளியே வரலாம். சோ உங்களுக்கு ஒருவேளை அந்த மிஷின் மீது சந்தேகம் இருந்தால் நீங்கள் நான் உச்ச நீதிமன்றத்தையும் நீதிமன்றத்தையும் நாடி அந்த இடத்துல வந்து திருப்பி கவுண்டிங் நடக்கும் போது அந்த பேப்பரை வைத்து கூட வெரிஃபை பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம எலெக்ஷன் ஸ்டார்டிங் அன்னைக்கே கூட, அன்னைக்கு எலெக்ஷன் பண்ற அன்னைக்கே கூட காலையில அனைத்து கட்சி நிர்வாகிகளுக்கு முன்னிலையிலும் ஐம்பது ஓட்டுகள் வந்து ஒரு ஒரு பூத்துலயுமே கம்பல்சரியா டம்மி ஓட்ஸ் போட்டு பார்ப்பாங்க. இதை ஓட்டு போட்டு பார்த்ததுக்கு அப்புறம் திருப்பி அதை நல்லிஃபை ஜீரோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் எலெக்ஷனே கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஐம்பது ஓட்டுகளுடைய கால்குலேஷன் கரெக்டா இருக்கா அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் கேலிபிரேட்னு சொல்லுவாங்க. அதை கேலிபிரேட் பண்ணி கரெக்டா பக்காவா வச்சிருப்பாங்க. எஸ், கரெக்டா இருக்கு, இந்த மிஷின் கரெக்டா இருக்கு, நீங்களும் பாத்துக்கோங்க நீங்களும் பாத்துக்கோங்க எல்லாத்து முன்னிலையிலுமே அந்த ஒரு விஷயத்தை செய்து விட்டு தான் இந்த எலெக்ஷனையே கண்டக்ட் பண்ணாங்க. சோ அது மட்டும் இல்லாமல் எலக்ட்ரானிக் மிஷின், இந்த விவிபேட் மிஷின் ஆகட்டும், இந்த ஓட்டு போடுற மிஷின் ஆகட்டும், எல்லா இடத்துக்குமே ஒரு சாம்பிள் கலெக்ஷன் சொல்லி ஒண்ணு பண்ணுவாங்க. பட் ஆனா இப்ப இந்தியாவில நடந்தக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நானூறு கோடி வாக்குகள் பதிவாயிருந்தது. இதை விட ஒரு மிகப்பெரிய சாம்பிளிங் வந்து இந்த வேர்ல்டுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி நாங்க நினைக்கிறோம். ELON MUSK எதை பேஸ் பண்ணி இந்த ஒரு விஷயத்தை வந்து பேசினார் அப்படின்னு சொல்லி சுத்தமாக தெரியல. ஒருவேளை விவிபேட் மிஷினை எடுத்து விட்டு இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை எடுத்துட்டோம் மீண்டும் பழைய நடைமுறைப்படி வாக்குகளை வந்து குத்தி நம்ம வந்து பாக்ஸ்ல போடணும் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் வந்துச்சுன்னா அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இந்தியாவிலலாம் நிறைய ஊர்கள்ல வந்து அந்த முக்கியமாக மாவோயிஸ்ட் இந்த மாதிரி இருக்கிற ஏரியாஸ் எல்லாம் வந்து வாக்குப்பதிவு வந்து உண்மையிலே நேர்மையாக தான் நடக்குமா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். ஏன்னா நமக்கே கூட பின்னாடி தெரிஞ்சிருக்கும், முன்னாடி எல்லாம் கள்ள ஓட்டு போடக்கூடிய சிஸ்டம் வந்து ரொம்ப அதிகமா இருந்துச்சு. இப்போ வந்து அதெல்லாம் மிகப்பெரிய அளவுல கீழே குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். So technology is always for improvement, அவ்வளவுதான். ஏன்னா இந்த டெக்னாலஜி நம்ம முடிந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய வளர்ச்சிக்காக தான் பயன்படுத்தணுமே ஒழிய திருப்பி மனிதன் பின்னாடியே சென்று கொண்டிருப்பது வந்து எந்த விதத்திலுமே வந்து அதுக்கு வந்து ஒரு ஒரு பெயரை கொடுக்காது அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஆனா இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையத்தின் மீது எந்த அளவுக்கு எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்கோ அதே போல எங்களுக்கும் நம்பிக்கை உண்டு. சோ இது வந்து இன்னும் அதனுடைய பரிணாம வளர்ச்சியை தான் இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் செய்ய போகுதே ஒழிய பின்னாடி ரிவர்ஸ் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி நாங்க நினைக்கிறோம். பார்க்கலாம், பேசுறவங்க பேசிட்டே போகட்டும், நாடு முன்னேற்ற பாதையில போகட்டும்னு சொல்லி எங்கள் சேனல் சார்பாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.